உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுமா? இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி அதே போல மூன்றாம் இடம் என்பது நம்ம என்ன சொல்றோம்னா நட்புகள் அப்படின்னு சொல்றோம். நட்புகள் கூட சண்டை சச்சரவு வந்து செவ்வானா கலகம்னு பேர். இந்த காலகட்டத்துல உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது ரெடி பண்ணிட்டு நீ வந்து திருமணம் செய்யி அப்படின்னு சொல்ல தெரியும். பெயிண்டிங் துறை, கிராஃப்ட் ஒர்க்கு, டிசைனிங் ஒர்க்கு எல்லாமே மூணாம் இடத்துல தான் இருக்கு. நிறைய இருக்கு மூணாம் இடத்துல. கொரியர் பாய், இன்னைக்கு இருக்கிற நீங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது மாதிரி போறீங்களா, அது எல்லாமே மூணாம் இடம் தான். சுக்கிரன் பலமாகி, சுக்கிரன் பலமாகின்னு என்ன சொல்றது, இதே மூணு ஏழு பதினொன்று சுக்கிரன் போய் உட்கார்ந்துட்டார் சார் அப்படின்னு சொல்லி மூன்றாம் இடம் வலுவாயிடுச்சுன்னா இரண்டு திருமணம் கண்டிப்பா உண்டு.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த ஒரு அற்புதமான காலனியில நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தில் மூன்றாம் இடம் சொல்லும் ரகசியம் என்ன? என்ன சார் ரகசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருசெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மூன்றாம் பாவம் என்ன மாதிரி விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் தர ரெடியா இருக்கு, எதை மறுக்க ரெடியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மூன்றாம் இடம் அப்படின்னா என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜா ஜோதிட ரீதியாக நம்ம சொல்றது என்னன்னா, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், வீரியம், சகோதரம் அப்படிங்கிற மூன்று காரகங்களை பற்றி தான் மெயினா பேசுவாங்க. ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. தைரியம் அப்படிங்கிற இடத்துக்கும் வீரியம் அப்படிங்கிற இடத்துக்கும் சகோதரம் அப்படிங்கிற இடத்துக்கும் மூன்றாம் இடம் காரகமாக இருந்தாலும் அந்த மூன்றாம் இடத்துக்கு இன்னும் சில காரகங்கள் காரகங்கள் உண்டு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மாமனார் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் பத்திர பதிவுத்துறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்னு கொரியர் போஸ்ட் பண்ணக்கூடிய இடங்கள் அதுதான், போஸ்ட் ஆபீஸ் அதுதான், அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணக்கூடிய இடம் அதுதான், கிராஃப்ட் ஒர்க்கு கைவினை பொருட்கள்னு சொல்றோம் இல்லைங்களா அது அதுதான், ஐடி ஃபீல்டு அதுதான். அதுக்கப்புறம் அந்த மூணாம் இடம் அப்படின்னு பா பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்து சொல்லக்கூடிய இடம் வந்து காதலில் வயப்படுவது அப்படின்னு சொல்லுவோம். முதன் முதல்ல காதல், ஐந்தாம் இடம் காதல்னு சொன்னாலும் காதல் வயப்படுவது அப்படிங்கிறத ஆரம்பிக்கிற இடம் மூணாம் இடம் தான். விளையாட்டுத்துறை மூன்றாம் இடம் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரிண்டிங் தொழில் மூன்றாம் இடம் தான். இது போக வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ஏக ஏகப்பட்ட காரகங்கள் உண்டு. தொலைதூர பயணம் என்பது ஒன்பதாம் இடத்தை சொல்லுவோம். குறுகிய கால பயணம் என்கிற என்கிறத மூன்றாம் இடத்தை சொல்லுவோம். நாடுகளுக்குள்ள சார் ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போற அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளுடைய நாட்டுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து கண்ட்ரி எதுவா இருக்கோ அந்த இடத்துக்கு போறதை பத்தி அந்த மூன்றாம் இடம் பேசும். இது மாதிரி பல காரகத்துவங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கு. கை விரல்களை பற்றி பேசக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அதே போல வந்து உடல் உறுப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதிகளை பேசக்கூடிய இடமும் மூன்றாம் இடம். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கு. அப்படிப்பட்ட மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல கெட்டது நடக்கும், நல்லா இருந்தா என்ன மாதிரி நல்லது நடக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாருங்க, தைரியம் நம்ம சொல்லிட்டோம்.
இப்போ மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சு சார். ஒருத்தர் வந்து மூன்றாம் அதிபதி நீசமாயிருக்கார், இல்ல மூன்றாம் இடம் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கு, ஒரு பாதக ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு, அல்லது பாதகாதிபதி கூட தொடர்பு கொண்டு இருக்கு அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல அது உட்கார்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பாதிக்கப்படுமானா எல்லாமே பாதிக்கப்படாது. மூன்றாம் இடத்துல ஒரு பாதிப்பு இருக்கு என்பதை தான் மூன்றாம் அதிபதி சொல்லுவார். இப்போ உடம்பு இருக்கு, உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுமா? இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் என்னன்னா, மூன்றாம் இடத்துல என்ன காரக கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கேற்றபடி இந்த மூன்றாம் அதிபதி பாதிக்கப்படும் போது பிரச்சனைகள் ஏற்படும். உதாரணத்துக்கு மூன்றாம் அதிபதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அமர்ந்தோ அல்லது நீசமாகியோ அல்லது உச்சமாகியோ சாரி நீசமாகியோ அல்லது பாதகஸ்தானத்தில் அமர்வது, பாதகாதிபதி தொடர்பு பெறுவது, இப்படி ஏதாவது ஒரு கான்செப்ட்ல கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து பார்க்க வேண்டிய காரக கிரகம் வந்து தைரியம், வீரியம், சகோதரம். தைரியம்னா யாரு? செவ்வாயை சொல்லக்கூடிய கிரகம். செவ்வாய் கெடக்கூடாது. செவ்வாய் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் என்ன ஆகக்கூடாது? ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமரக்கூடாது, பகை வீடுகளில் போய் அமரக்கூடாது, நீசம் அடையக்கூடாது, அதே போல வக்ரம் அடையக்கூடாது. அமர்ந்தால் அமைந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு வந்து தைரியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். தைரியம் என்ன? ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தைரியம் இல்லை. மூன்றாம் இடம் தான் செயல்பாடுகள் சொல்லுவோம். அந்த தைரியம் இருக்காது. எல்லா திறமைகள் இருக்கும், ஆனால் தைரியம் இருக்காது. முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப செவ்வாயை பார்க்கணும். மூன்றாம் இடம் என்பது சகோதரத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப சகோதரம்னா யாரு? கூட பிறந்த இளைய உடன்பிறப்புகளை பற்றி பேசக்கூடிய இடம். இந்த இடத்துலயும் செவ்வாய் கிடக்கூடாது. கெட்டு போச்சுன்னா சகோதர உறவு பாதிக்கப்படும், அல்லது இவர்களுக்கு அடுத்த சகோதர உறவு இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மாந்தியுடன் தொடர்பு பெற்று பாதகஸ்தானத்தில் அமர்ந்தது அமர்ந்தால் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுனா மூன்றாம் இடம் கெட்டு போச்சு. இப்ப செவ்வாயும் மாந்தி கூட இருந்து பாதகஸ்தானத்துல ஒண்ணு அடுத்த உடன்பிறப்பு இல்லை, இல்லைன்னா பிறந்ததுக்கு அப்புறம் இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சார் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க சார், சின்ன வயசுலேயே குழந்தை வந்து அபார்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இதுதான் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடம். அப்ப இந்த செவ்வாய் என்கிற கிரகம் கெடக்கூடாது. இப்ப செவ்வாய் பாருங்க, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் டிராபிக்கை பத்தி பேசக்கூடிய இடம். மூணு ஆறுல டிராபிக்கை பத்தி பேச இடம் பேசக்கூடிய இடம். டிராபிக்ல போய் லாக் ஆவாங்க, டிராபிக் போலீஸ் இந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட போய் மாட்டுவாங்க, டிராபிக்ல போய் ஃபைன் கட்டுவாங்க. இது எல்லாமே இந்த மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்து கூட செவ்வாய் தொடர்பு பெற்று பாதிக்கப்பட்டிருக்கு, கெட்டு போச்சு. மூன்றாம் இடமும் செவ்வாயும் பாதிக்கப்பட்டிருக்கு, விபத்து உண்டு. ஒரு நாளாவது வாகன விபத்துக்கள் ஏற்படும். அதே போல மூன்றாம் இடம் என்பது நம்ம என்ன சொல்றோம்னா நட்புகள் அப்படின்னு சொல்றோம். நட்புகள் கூட சண்டை சச்சரவு வந்து செவ்வானா கலகம்னு பேரு. செவ்வாய் சண்டைக்கு ரெடியா இருப்பார்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் பாதிக்கப்பட்டு மூன்றாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் நட்புகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும், சகோதரனுடைய தொடர்புகள் பிரச்சனை வரும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அங்க மைனஸா இருக்குன்னு அர்த்தம். மூன்றாம் இடம் என்பது சொல்வது தோள்பட்டை அப்படின்னு, இந்த கழுத்து தோள்பட்டையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். அப்ப இந்த மூன்றாம் இடம் என்ன பண்ண, செவ்வாய் கெட்டு அந்த மூன்றாம் அதிபதி கெட்டால் தோல் இந்த கழுத்து தோள்பட்டையில வலி வரும் நம்ம சொல்றோம். வலின்னா என்னது? ஏதாவது ஒரு பெயின் வரும், இல்லைன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். இப்ப செவ்வாய் வந்து ராகு கூட சேர்ந்திருக்காரு, ஏதாவது ஒரு வெட்டுக்காயம் ஏற்படும், அப்படின்னா ஒரு ஆபரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த மூன்றாம் இடம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரி, இப்ப தைரியம் சொல்லிட்டோம். வீரியம் அப்படிங்கிற காரகம் அப்படின்னா மூன்றாம் இடம் கெட்டு இப்ப செவ்வாய் நல்லா இருக்காருன்னா இப்ப இந்த சகோதர வழி உறவுகள் இதெல்லாம் பெருசாலாம் பிரச்சனை வராது சார். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வரும், ஆனா சரியாயிடும். ஏன்னா செவ்வாய் நல்லா இருக்கு, காரக அதிபதி நல்லா இருந்தா அந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வந்துடுவார்னு அர்த்தம். பிரச்சனைகள் வரும், ஆனால் வந்தாலும் ரெடி ஆயிடுவாங்கன்னு அர்த்தம். அதற்கு பதிலாக இப்ப புதனுங்கிற கிரகம் கெட்டு போச்சு. மூன்றாம் இடம்ங்கிறது வீரியம் இல்லையா? வீரியத்துக்கு காரகன் யாருன்னா புதன். அப்போ தைரியத்துக்கு காரகன் செவ்வாய் கெட்டால் நான் சொன்ன இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதே வீரியத்துக்கு காரகனான புதன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீரிய குறைபாடு வரும். வீரிய குறைபாடுன்னு என்னது? இவர்களுடைய உடல்ல வந்து இந்திரியங்கள்ல பிரச்சனை, அதாவது இவருடைய செக்ஸுவல் லைஃப்ல கொஞ்சம் பிரச்சனையை சந்திப்பாங்க. சார் ரொம்ப லாங் டைம் இருக்க முடியல, அதே போல குழந்தை பாக்கியம் தடையாகுது, எனக்கு வந்து நீர்த்த விந்தணுக்களாக போகுதுன்னா அது காரணம் வந்து இந்த மூன்றாம் இடம் என்கிற வீரியம் தான். வீரியம்னா நரம்பு ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் பிரச்சனையா இருக்கும். குழந்தை இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம அஞ்சாம் இடத்தை மட்டுமே பார்த்துட்டு இருப்போம். அப்படி கிடையாது. அதுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், அதை பார்க்கணும். அதாவது அஞ்சுக்கு பதினொன்னு, லக்னத்துக்கு மூன்றாம் இடம், அதுலதான் இந்த வீரியம். அதுல புதன் கெட்டு போயிருக்கான்னு பாருங்க. அந்த புதன் கெட்டு போச்சுன்னா வீரிய குறைபாடு சொல்லிடலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்த உடனே பா புதன் நீசம், உங்களுக்கு உயிர் காரகமாக வேலை செய்யல, ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு அல்லது நீசமாயிருக்கு அல்லது பாதகஸ்தானத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கு. திசாபுதிகள் போச்சுன்னா கன்ஃபார்ம் மூன்றாம் அதிபதி திசை போனாலும் பிரச்சனை வரும், புதன் திசை போனாலும் பிரச்சனை வரும். அப்போ இந்த காலகட்டத்துல உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது ரெடி பண்ணிட்டு நீ வந்து திருமணம் செய்யு அப்படின்னு சொல்ல தெரியும். இந்த மூணாம் இடத்துல வீரியம் அப்படிங்கிறது எதுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு வந்து ஒரு போலீஸ் துறையை நோக்கி உங்களுடைய வேலைகளை நீங்க உங்களுடைய தொழில்களை அமைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கு வீரியம் ரொம்ப முக்கியம். அதே போல உங்களை மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய கலைகளை பற்றி பேசக்கூடிய இடம். இப்போ வந்து சிலம்பம், சிலம்பாட்டத்துக்கு நான் போய் கத்துக்கலாமா அப்படிங்கன்னா அது மூன்றாம் இடத்தை பத்தி தான் பார்க்கணும். பாக்ஸிங் கத்துக்கலாமா, அது மூன்றாம் இடம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து போட்டிகளில் கலந்து கொள்வது ஆறாம் இடம். போட்டிகளை சொன்னாலும் கலந்துக்கிறதுக்கு மூன்றாம் இடம். வீரியம் இருந்தா தானே ஜெயிக்க முடியும். அப்ப இந்த புதன் கெடும் பொழுது மூன்றாம் இடத்துக்கு கூட தொடர்பு பெற்று புதன் கெடும் பொழுது அந்த வீரியம் இல்லை, அதனால் இந்த துறைகளை தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல தெரியும். தைரியம் இல்லைன்னா போலீஸ் துறை வேண்டாம்னு சொல்லணும். வீரியம் இல்லைன்னா குறிப்பா இப்ப வந்து நீங்க நல்ல ஒரு நாலேஜபிள், நல்ல தைரியம் இருக்கு, ஆனால் எதிர் எதிர் ஆட்கள் கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா அது புதன் தான் சொல்பாங்க. வீரியம் இருந்தால் நிக்க முடியும். ஒரு லாங் டைம் அவங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கணும்னா நீங்க வந்து நிக்க முடியும். இது அப்படியே திருமண வாழ்க்கையில எடுத்துக்கங்களேன். அதாவது இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய தாம்பத்திய உறவுல இது இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கையாளும். சரி, இதே வந்து சகோதரத்துவம் சொன்னா தைரியம், வீரியம், சகோதரம். தைரியத்துக்கும் செவ்வாய் தான், சகோதரத்துக்கு அதே தான், வீரியத்துக்கு அதே தான். இப்ப இதே மூன்றாம் இடம் தான் மாமனார் ஸ்தானம் சொல்றேன். மாமனார்னா யாரு? நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போற இடத்துல கூடிய கூடிய மாமனார். அந்த மாமனார் ஸ்தானத்துக்கு என்ன சார் கிரகம் பார்க்கணும்? சூரியனை பார்க்கணும். மூன்றாம் இட அதிபதி கெட்டு சூரியன் கெட்டால் மாமனார் பிரச்சனை வரும். நிறைய வீடுகள்ல பாருங்களேன், இந்த அப்பாவுடைய இவங்க வீட்டுல வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, இந்த ஜாதகருடைய அப்பா வருதுன்னா அதே டயத்துல மாமனாருக்கும் வரும். செக் பண்ணி பாத்திருக்கீங்களா? ஏஜ்னால கிடையாது. அந்த மூன்றாம் இடம் கெட்டால் இது ரெண்டுமே மைனஸ் ஆகும்.
சூரியன் என்பது மாமனாரை சொல்லக்கூடிய இடம். அது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து அல்லது நீசம் பெற்று அல்லது வந்து உங்களுடைய பாதகஸ்தானத்தில் அமர்ந்து மூன்றாம் இடம் கெட்டு போச்சுன்னா மாமனார் உறவு கட்டாயி போச்சான்னு கேளுங்க. ஆமான்றதை தவிர வேற வழியே இருக்காது. எப்ப சார் நடக்கும்னா சூரிய திசை அல்லது மூன்றாம் அதிபதியோட திசையில இது கன்ஃபார்மா நடக்கும். மாமனார்ல என்னங்க ஒண்ணுமே நம்மளுக்கு பண்ணலைங்க, அவர் என்னங்க நம்ம கண்டுக்கவே மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இதுதான். இதே மூ இதே மூணாம் இடம் சூரிய மூணாம் இடம் கெட்டு சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல போய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து வச்சுக்கோங்களேன், அந்த இடத்தை செவ்வாயோ சனியோ ராகுவோ பார்த்துட்டாருன்னா சொல்லவே வேண்டாம், மாமனார் கூட சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேளுங்க, ஆமான்றுவாங்க. சார் பேச்சுவார்த்தையே இல்லை சார் அப்படிங்கிறது இந்த பாவங்கள் பேசும். அப்ப ரொம்ப கவனமா பார்க்கணும், சரிங்களா? சரி, இதே மூணாம் இடத்துல வேற என்ன இருக்கு? நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். தொழில் ரீதியாக நிறைய சொல்லியிருக்கோம். தொழில் ரீதியாக என்னென்னலாம் சொல்லியிருக்கோம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரிண்டிங் துறை, அதுக்கப்புறம் வந்து கவிதை எழுதுறது, கட்டுரைகள் எழுதுறது, மேடை பேச்சுக்கள், பெயிண்டிங் துறை, கிராஃப்ட் ஒர்க்கு, டிசைனிங் ஒர்க்கு எல்லாமே மூணாம் இடத்துல தான் இருக்கு. நிறைய இருக்கு மூணாம் இடத்துல. கொரியர் பாய், இன்னைக்கு இருக்கிற நீங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது மாதிரி போறீங்களா, அது எல்லாமே மூணாம் இடம் தான். அதே போல வந்து மார்க்கெட்டிங் துறை, அதே போல டிராவல் பண்ணி பண்ணக்கூடிய ஜாப் எல்லாமே மூணாம் இடம். அப்போ இந்த மூணாம் இடத்து கூட சனி என்கின்ற கிரகம் தொடர்பு பெற்று நல்ல நிலையில இருந்தா இந்த தொழில்கள் எல்லாம் சிறப்பா வரும். தொழில் ரீதியா நல்லா இருக்கும். இந்த மூணாம் இடத்து கூட புதன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொண்ணு படம் வரைவாங்க, இல்லைன்னா கவிதை எழுதுவாங்க, கட்டுரை எழுதுவாங்க, மேடை பேச்சுக்களை சிறப்பா இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் எழுதி ஃபேமஸ் ஆகிறவங்க. புரியுதுங்களா? புதன் நல்லா இருந்துட்டாருன்னா எப்படி வீரியத்துக்கு புதன் எடுத்தோமோ அதே போல எழுத்து, படிப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் படிப்பை விட்டுருங்க, எழுத்து, மற்ற இதர விஷயங்கள் நான் சொன்னீங்களா மேடை பேச்சு, இதுக்கு எல்லாமே புதன் நல்லா இருந்துட்டாருன்னா கண்டிப்பா ஒண்ணுல சிறப்பா வந்துருவாங்க. சனிங்கிற கிரகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் இந்த விஷயத்துல தொழில் அமைஞ்சிடும். மூணாம் இடம் சொல்லக்கூடிய தொழில், ஐடி கம்பெனிஸ் அதுலதான் இருக்கு, கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள், விளம்பர துறைகள், மீடியா எல்லாமே மூணாம் இடம். பேப்பர் மீடியா இருக்கு, பிரிண்டிங் மீடியா இருக்கு, அது போக வந்து டிஜிட்டல் மீடியா இருக்கு. அது கூட எந்த கிரகம் நல்லா இருக்கோ அதை சார்ந்த துறைகள்ல அந்த மீடியா துறையில நம்ம போய்க்கலாம். இது எல்லாமே பக்காவா இருக்கும். அப்ப இந்த மூணாம் இடத்துல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சரி, இப்ப பாருங்க, இதே மூணாம் இடத்துல நம்ம என்ன சொல்றோம்னா கை விரல்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. மூன்றாம் இடம் புதன் பாதிக்கப்பட்டால் கை விரல்களில் அடிபடும். மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டு செவ்வாய் வந்து கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எலும்பு மஜ்ஜை, அதாவது எலும்புல இருக்கக்கூடிய மஜ்ஜைகள் உள்ள வந்து மஜ்ஜைன்னு சொல்றாங்க, அதுல பிரச்சனை வரும். பொதுவாகவே இந்த பிசிக்கலா அந்த பெயின் இருந்துகிட்டே இருக்கும். இதே வந்து பாருங்க, மூன்றாம் இடம் பிரச்சனையாகி சூரியன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளா தலையில அடிபடும். இது எல்லாமே கவனமா இருக்கணும். மூன்றாம் இடம் கெட்டு ராகு தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்திரியங்களில் பிரச்சனை, இந்திரிய உங்க ராஜ இந்திரியங்களில் பிரச்சனை வரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதுல ராகு கேதுக்கெல்லாம் வந்தா முதுகு தண்டுவட பிரச்சனை வரும். ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். இதே சூரியன் வந்து எலும்புகளை பற்றியும் பேசும், பற்களை பற்றி பேசும். மேல் அடுக்கு பற்களை பேசுவது சூரியன். அப்ப இந்த சூரியன் கேட்டா பல்லுல பிரச்சனையான்னு கேளுங்க, ஆமான்றாங்க.
செவ்வாய் பாதிக்கப்பட்டாலும் பல்லு வரும், செவ்வாய் பாதிக்கப்பட பல்லு ஸ்ட்ரென்தன் எனக்கு இருக்காமல கோணல் மாணலா தூக்கி இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். சூரியன் பாதிக்கப்பட்டால் அந்த குறைபாடே இருக்கும். பல்லுல வந்து அடிக்கடி பிரச்சனை வருது, அடிக்கடி போய் ரூட் கேனல் பண்றது, அடிக்கடி போய் பல்ல புடுங்கிட்டு வர்றது, இது எல்லாமே அந்த இடத்துல புதனோட புத அந்த மூணாம் இடம் கெடும் பொழுது நடக்கும். இது எல்லாமே பார்த்துக்கணும். அதே போல மூணாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா காதல் வயப்படுதுன்னு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா? திருமண பாவத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது காதல் வயப்படக்கூடிய இடம் மட்டும் கிடையாது, இணங்கி வாழக்கூடிய இடம். அப்ப மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி கெட்டு புதன் என்கின்ற கிரகம் கெட்டால் இணக்க குறைபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இணக்கம் இல்லை சார், கல்யாணம் ஆனாலும் பெருசா தொந்தரவா இருக்கு, புதன் திசை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கெட்டு போனா புதன் திசை, அப்ப என்ன ஆகும்? கணவன் மனைவில ஒற்றுமை குறைபாடா இருக்கான்னு கேளுங்க. மாமனார் வீடு கூட ஒத்துமை ஒத்து ஒத்து போகலையா, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டையான்னு கேளுங்க. ஏன்னா மூணாம் இடம் பக்கத்து வீட்டுக்காரன், அவங்க கூட சண்டை வரும். இதே மூணாம் இடம் தான் பத்திர பதிவுகளை பற்றி பேசணும். நீங்க வாங்குற ஒவ்வொரு பத்திரம், நீங்க வந்து ஏதாவது ஒரு சர்டிபிகேட் சார்ந்த விஷயங்கள், அதாவது எழுத்துப்பூர்வமா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலுமே நல்லது கெட்டது அதுலதான் நடக்கும். அப்ப புதன் கெட்டு போச்சுன்னா பிரச்சனை. அப்ப எங்கேயோ கையெழுத்து போட்டு மாட்டுறீங்க. இப்ப சனி சனியும் கெட்டு புதனும் கெட்டு ரெண்டு சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கு. இல்ல சனி புதன் பரஸ்பர பார்வை, அல்லது சனி புதன் சாரத்துல புதன் சனி சாரத்துல இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருந்து மூணாம் அதிபதி கெட்டு இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் கெட்டால் செக் மோசடி வழக்குகள், இல்ல செக்கு கொடுத்து நீங்க வட்டி கட்டுறது, அதனால பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இதே வந்து மூணாம் இடம் வந்து கெட்டு புதனோ குருவோ, புதன்னா பத்திர பிரச்சனை, குரு வந்து மூல பத்திர பிரச்சனை, மூல பத்திரங்களில் ப்ராப்ளம் வரும். மூணாம் இடம் கெட்டு போய் குரு கெட்டு போடான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாங்குற மூல பத்திரத்தில் ப்ராப்ளம் இருக்கும். அதே போல செப்பரேட் பண்றதுல பிரச்சனை, உங்க சொத்துக்களை பிரிக்கும் போது பிரச்சனை வரும். இது எல்லாமே மூணாம் இடம். இந்த மூணு எட்டு எல்லாம் குறிப்பா மூணாம் இடம் பிரி பிரிவினையை பற்றி பேசக்கூடிய இடங்களையும் சொல்லும். அப்போ அந்த மூணாம் இடம் என்பது மாற்றங்களை சொல்லக்கூடிய இடம் கூட. அப்ப மாற்றங்கள்லாம் என்னன்னா உங்க வாழ்க்கையில் நடக்க நடக்கக்கூடிய மாற்றங்கள். சார் இது வரைக்கும் நான் நல்லா இருந்தேன் சார், திடீர்னு ஒரு பிரச்சனைனா அந்த மூன்றாம் இடத்தை நம்ம செக் பண்ணிடணும். இந்த மூன்றாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போய் இருந்தால் அப்படியே உங்க வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுரும். ரொம்ப பிரச்சனையா இருக்கிறீங்க, மூன்றாம் அதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா ரொம்ப சூப்பரா வந்துருவீங்க. ஆனா மூன்றாம் அதிபதி நல்லா இருந்து நல்லா வரணும், ரொம்ப அருமையா நீங்க லைஃப்ல வரீங்கன்னா திருமணத்துக்கு பிறகுதான் நடக்கும். ஏன்னா அது ஏழாம் இடத்தினுடைய பாக்கியஸ்தானம், ஏழுக்கு ஒன்பதாம் இடம், மூணுங்கிறது ஏழுக்கு ஒன்பதாம் இடம். அப்போ திருமணத்திற்கு பிறகு ஒரு வெற்றியை நோக்கி பா போவீங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். மூன்றாம் இடம் நன்றாக இருந்து இது திசை நடக்குது நல்லா இருக்குன்னா இது எல்லாம் மாறுதல் சிறப்பா இருக்கும். தப்பி தவறி மூன்றாம் இடம் கெட்டு போய் உட்கார்ந்துருந்ததுன்னா திருமணத்திற்கு பிறகுதான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்ப எப்ப வரும் எப்ப வராதுங்கிறதெல்லாம் திசாபுத்தியின் அடிப்படையிலையும் பார்க்கணும். அதே போல ஒவ்வொரு பாவத்துடைய தொடர்புல வச்சு பார்க்கும்பொழுது இந்த மூன்றாம் இடம் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய உறவுகள் ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் சொல்றோம் சொல்லக்கூடிய இடம். இதுலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம், திருமணத்துக்கு முன்னாடி நீங்க ஏழாம் பாவத்தை பார்ப்பீங்க, பதினொன்னு பார்ப்பீங்க, எல்லாமே பார்ப்பீங்க. ஆனா மூணாம் பாவத்தை யாருமே பார்க்க மாட்டாங்க. மூன்றாம் பாவத்தை பார்க்காமல் திருமணம் செய்யக்கூடாது. மூன்றாம் பாவம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக திருமணம் ரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மூன்றாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் ஏழாம் அதிபதி மூன்றில் இருந்தாலும் அல்லது மூணு பதினொன்னு தொடர்பு பெற்றாலும் அல்லது மூணு பதினொன்னு ஏழு இப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தொடர்பு வந்துருச்சுன்னா திருமணம் இரண்டு. கெட்டு போயிருந்ததுன்னா ஒண்ணு போய் ஒண்ணு.
நல்லா இருந்ததுன்னா ஒன்றும் லவ் மேரேஜ் பண்ணுனாங்கன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு பிறகு வேறு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடமாகவும் அது மாறும். ஏன்னா மூன்றாம் இடம் மட்டும் கெட்டும் போகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா கஷ்டம். இந்த மூன்றாம் இடம் மட்டும் என்னைக்குமே மூணு ஏழு பதினொன்று திரும்ப அதனுடைய இடத்துல திரிகோண வீட்டிலேயே போய் அமர்ந்துடக்கூடாது. இதுல சுக்கிரன் பலமாகி, சுக்கிரன் பலமாகின்னு என்ன சொல்றது, இதே மூணு ஏழு பதினொன்று சுக்கிரன் போய் உட்கார்ந்துட்டார் சார் அப்படின்னு சொல்லி மூன்றாம் இடம் வலுவாயிடுச்சுன்னா இரண்டு திருமணம் கண்டிப்பா உண்டு. காதல் திருமணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மூணு ஏழு பதினொன்று எப்படியும் புதன் சுக்கிரன் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் டிராவல் பண்ணுவாங்க. சில டயத்துல ஒரு கட்டம் முன்னாடி இல்லை ஒரு கட்டம் பின்னாடி இருப்பாங்க. ஒரு கட்டம் பின்னாடி இருந்தாலும் நல்லது, ஒரு கட்டம் முன்னாடி இருந்தாலும் நல்லது. ரெண்டு சேர்ந்து இருக்க இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பாருங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பை கொடுத்துடும். இல்லைன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த மூணு ஏழு பதினொன்று தொடர்போடு இருக்கும்போது கன்ஃபார்மா எழுதியே கொடுத்துடலாம். சரிங்களா? இவர்களுக்கு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து நெகட்டிவா எடுக்க வேண்டாம். இது வந்து லவ் மேரேஜா போச்சுன்னா பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்றோம். குறிப்பா திசா புதிகளில் கவனமாக இருக்கணுங்கிறத இதனுடைய கான்செப்ட். சரிங்களா? அதே போல ரொம்ப லவ்வபிள் பர்சனா மாறிடுவாங்க. புதன் சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் வந்து ரொம்ப லவ்வபிள் பர்சனா இருப்பாங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட். இப்ப மூணாம் இடம் வலுவாயிடுச்சு, சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பாருங்க மியூசிக்லயோ அல்லது சிங்கிங்லயோ கொஞ்சம் சூப்பரான ஒரு ஆளா வந்துருவாங்க. கேட்பாங்கல்ல, சார் எனக்கு சிங்கிங்ல வந்து அதாவது பாட பாட்டு பாடுறதுல இல்ல வந்து ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கல எனக்கு எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு, பண்ணலாம் வேணா பண்ணலாம்னு சொல்லிடலாம். கண்டிப்பா அதுல ஒரு வந்து ஒரு கட்டத்துல ஒரு நல்ல இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? இதே இடத்துல மூணாம் இடத்துல சனி தொடர்பு பெற்று சனி நல்லா இருக்காரு சார், தொழில்காரகன் இல்லையா, சனி நல்லா இருக்காரு, பத்தாம் அதிபதி கூட தொடர்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் வந்து மீடியாக்குள்ள போலாமான்னா மீடியாக்குள்ள தாராளமா போகலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து மீடியாங்கிறது ஏகப்பட்ட மீடியாஸ் இருக்கு. பேப்பர் மீடியா, பிரிண்டிங் மீடியா, நம்ம டிஜிட்டல் மீடியா அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மீடியா துறையில் நல்லா இருக்கும். இதே கெட்டு போயிருந்தால் இதுலதான் போய் பிரச்சனையாகும். ஸோ இந்த புதன் அப்படிங்கிற, அதாவது சார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும், கெடக்கூடாது அப்படிங்கிறத இதனுடைய இம்பார்ட்டன்டான முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இப்ப சொன்னது எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப் தான். இந்த காரகங்களை எடுத்து பேசும்போது நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்க எப்பவுமே இந்த மூன்றாம் இடத்தை பார்க்காமல் திருமணமாகட்டும் அல்லது உங்கள் முயற்சி ஸ்தானங்களாகட்டும் அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. தைரியம், வீரியம், சகோதரம் இதெல்லாம் வந்து மூணாம் இடம் பாதிக்கப்பட எல்லாமே கெட்டு போகும்னு சொல்லக்கூடாது. அதுல காரகத்துவ கிரகங்களோட இணைச்சு நீங்க பலன் சொல்லணும். அந்த காரகத்துவ கிரகங்களுக்கு எது கெட்டிருக்கோ அதை சார்ந்த இடத்துல மூணாம் இடத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜாதகங்கள் எளிமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நான் பேலன்ஸ் தேரி ஆசிரியர் சரவணன் சோமசுந்தரம். நன்றி, வணக்கம்.